கொழுக்கட்டைக்கு சாம்பாரா? இது என்னது காலையில்?
அதை ஏன் கேட்க? இப்போ ஒன்றுக்கு எனக்கு செவுத்தையில் செம்மண்டையில் பார்த்துக்கொள்ளுங்க. நான் அரி உளுந்து போட்டு இட்லி வச்சுட்டு அக்காளை விட்டு நல்ல சாம்பார் வச்சுன்னு ஒன்று சொல்லிட்டு அவளுக்கிட்ட சொன்னேன். அவள் சாம்பாரும் வச்சா. நான் அரி உளுந்தில் வந்து உளுந்து போடலை பார்த்துக்கொள்ளுங்க கூறியதுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ண, அது ஒரு அரி மட்டும் வச்சா அதில் தேங்காய் போட்டு உப்பு போட்டு கொழுக்கட்டை ஆகினேன். இப்போ செவுத்தையில் செம்மண்டையில் ஒன்றுக்கு நான் என்ன தான் பண்ண போகிறேன்னு தெரியல பார்த்துக்கொள்ளுங்க.
அப்பா கொழுக்கட்டையாவது கிடச்சிதுன்னு சமாதானப்படுங்க.
எனக்கு அவன்ட்டுன்னு கேட்கறது எனக்கு மறதி. நான் என்ன பண்ணேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இவன் வந்து
அக்காவோட சாம்பார் இருக்கனால தப்பிச்சோம், அதாவது உண்டு.
அவன் நல்ல ஒரு குக்கர், நான் எப்பவும் சொல்லுது தானே. பின்ன அதுக்கு முன்னாடி ஒரு காரியம் நான் சொல்ல போகிறேன், கேட்டுக்கொள்ளுங்க. என்ன நவியால உனக்கும் தானே. நாம் இப்படி மறந்து போகிறது இல்லையா? அது வந்து நமக்கு இப்போ 1000 விஷயங்கள் மண்டையில் ஓடிட்டு இருக்கும். அதனால தான் இப்படி ஆகுதான். அதுக்கு நான் இந்த கூகுளில் பார்த்தேன் பார்த்துக்கொள்ளுங்க. அதில் மைண்ட்ஃபுல்னஸ்ன்னு போட்டிருக்கு. நம்ம என்ன பண்ணணுமோ அதில் நாம் கவனம் முழுசாக கொடுக்கணுமா. இப்போ நம்ம சாப்பிட்டு இருக்கோம்னா சாப்பிட இல்லை, வேறு ஏதாவது வேலை செஞ்சுட்டோன்னா அது இல்லை, அப்படி வேறு எதுலேயும் நம்ம கவனம் போகாமல் இருக்கிறதுக்கு அது நாம் டெய்லி வந்து செய்யணும்னு சொல்லியிருக்காவ. அப்போ நம்ம சாப்பிடும்போது அதில் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு திராட்சை பழம் தான் சாப்பிடுது. அப்போ அந்த திராட்சை பழம் நிறம் அதை நம்ம தொட்டு போய் இப்படி கையில் வச்சுருக்கம்போ எவ்வளோ எவ்வளோ மென்மையாக இருக்காது. அந்த மாதிரி ஒவ்வொன்றும் அடுத்த அதை வாயில் போட்டுட்டு அந்த ஜூஸு வாயில் அப்படியே வரும் இல்லையா? அப்போ அதை நம்ம ரசித்து ருசித்து அப்படி சாப்பிடணுமா. அதனால் இன்னையிலேருந்து நம்ம சாப்பிடும்போது எல்லாரும் நல்லா ரசித்து ருசித்து தான் சாப்பிடணும், சரியா?
அப்பா.
ம் ம்.
நவ்யா, நீ அப்பாவும் சேர்ந்து கலத்தது எனக்கு புரியுது. உனக்கும் தான் இதை சொல்லி நீ படித்ததில் கவனமே இல்லை உனக்கு. அதனால் இன்னிலேருந்து நீ சாப்பிடும்போ நான் சொன்ன மாதிரி சாப்பிடணும். என்ன நான் எதுவாக இருந்தாலும் அப்படி தான் நான் பண்ண போகிறேன். என்ன எல்லோரும் பாருங்க என்ன நான் எப்படி பண்ணேன்னு. இப்போ நான் கொழுக்கட்டை சாம்பாரில் முக்கி வாயில் போட்டிருக்கேன் பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ அந்த கொழுக்கட்டையோட அந்த மாவு, அந்த அதில் உள்ள உப்பு, தேங்காய், அது கூட இந்த சாம்பார் சேரும்ப ஒரு ருசி இருக்குது பாரு. அதுவும் அக்கா சாம்பார்னு அவனை கேட்க வேணும்.
ஆனால் எனக்கு இந்த சாயம் இல்லை பஞ்சாரம் இல்லை பார்த்துக்கோ, இப்போ தான் கண்டுபிடிச்சேன்.
கண்டுபிடிச்சிட்டாரு பின்ன ஒன்றுக்கு முட்டு இல்லை.
இல்லை இல்லை, அப்படி ஒரு பிரோசனம் உண்டு, அதான் சொல்லி.
நீ ஏன் சிரிச்சியா? நீ பெரிய குக்கராக இருக்கும். அதனால எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணுவேன். கடவுளை, நான் இதுக்கிட்டெல்லாம் போய் சென்னே செல்லவன் சென்னாலும் கேட்டவனுக்கு ஒரு மதி வேண்டாம், சும்மா செல்லுது. அக்கா நீ சும்மா இரு, சிரிச்சாதா இப்படி. யார் பண்ணணுமோ பண்ணலையோ எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் இனி அப்படி தான் பண்ண போகிறேன்.
அம்மா, இந்த கொழுக்கட்டையில் உப்பு கம்மி. நீ தனியாக கொழுக்கட்டை சாப்பிட்டு பாரு, உப்பே இல்லை இல்லை.
குறை கண்டுபிடிச்சதுக்கா சென்னை.
ஓ, களத்தை அதுக்கு ஒன்று, கிழிச்சதுக்கு ஒன்று. ஐயாடா நேயர்களே, நீங்கள் கவனிங்க. என்ன இது என்ன வேணால் கொண்டாடி கோழி இருக்கட்டும். என்ன இப்போ நான் சாம்பார் எடுத்து வாயில் போட்டிருக்கேன். இப்போ கண் அடைச்சிட்டு அதை ரசிக்க ஆரம்பிங்க. சரி, ஒரு சந்தேகம் பார்த்துக்கோ. என்னத்த நீ அதுகள்கிட்ட சாம்பார் சாப்பிட எப்படின்னு காமிக்கிற? அதுகளுக்கு வீட்டில் இன்னைக்கு என்னென்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்? என்ன உண்டோ அதை ரசிச்சேன், அவ்வளோதான். ம் இப்போ நான் வாயில் சாம்பார் வச்சுட்டு அதை கண்ணடைச்சி ரசிச்ச போகிறேன்னா, ஆஹா, கேரட்டு கேரட்டுன்னா வெந்து நல்லா நல்லா குழஞ்சி, அப்பா என்ன ருசி, அந்த சிறிய ஒரு இனிப்பு. இப்போ அந்த கொஞ்சம் ஒரு சேனக்கிழங்கு தான் கடிச்சேன் பார்த்துக்க. ஓ ஐயையோ, அந்த வெண்ணெய் மாதிரி அது வெந்திருக்கு. ஓ, அந்த சேனையில் இந்த சாம்பார் தூளில் உள்ள காரம், நம்ம ஊற்றின புளிப்பு, உப்பு எல்லாம் சேர்ந்து ஆஹா.
நான் அது இல்லை அம்மா யோசிச்சது, காலையில் பள்ளிக்கு போகும்போது இந்த மாதிரி நான் ரசித்து ருசிச்சுட்டு இருந்தால் ஸ்கூல் பஸ் போகுமே.
எனக்கு என்னைக்கு ஆஃபீஸுக்கு லீவு தான் போட வேண்டியிருக்கும்.
பண்ணாதே பண்ண வேண்டாம், நான் பண்ணேன் அவ்வளோதான். இப்போ நான் பப்பாளி நறுக்கி வச்சேன், அதை தான் சாப்பிடுவேன். அது வாயில் போகும்போது ஒரு மாதிரி ஒரு முசு உண்டு அதுக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, அது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கிறனால அதை நாம் அது நல்லா ரசித்து தான் சாப்பிடலாம், பரவாயில்ல. நல்லா பழுக்க வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டு தானே. டங்கு டிங்கு எல்லாம் ஒன்றுமே வராது பார்த்துக்கொள்ளுங்க. நான் மறுபடியும் கொழுக்கட்டை சாம்பார் முக்கி சாப்பிடேன். இப்போ சாம்பார் வந்து எனக்கு இந்த சாம்பாரில் உள்ள காயத்தோட வாசனை நல்லா கிடைக்கிது. அப்புறம் தக்காளி நல்லா நல்லா இருக்குது, புளிப்பு, அந்த தக்காளியோட புளிப்பு. அதுக்கப்புறம் ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா அம்மாடி, எனக்கு கடவுளே, எனக்கு உச்சியில் பிடிச்சது அம்மா, என்ன இது, ஐயையோ, உடங்கொல்லி மிளகு, ஐயையோ அம்மா.
ஆமாம் ஆமாம், நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுன்னா.
எல்லாத்துக்கும் ஏன்னா சிரிப்பு வேண்டி கிடக்குன்னு. ஐயோ ஐயோ, பேசி கிழிச்சாத, கொஞ்சம் சக்கரை எடுத்துட்டு வான்னு.
சரி, சர்க்கரையே சாப்பிடக்கூடாது, ஆரோக்கியம் நல்லா. நீ என்ன எப்பவும் சொல்லியா, கேன்சர் வரும் கேன்சர் வரும், நிறைய சர்க்கரை சாப்பிட்டா டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லி ஒன்று.
நான் அழாத அழாத, நான் எடுத்துகிட்டு வரேன்.
அப்போ நேரங்களாக கிழிச்ச வேணும் கிழிச்சாண்டாங்க இருக்கட்டும். ஐயோ, அப்போ நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா? மைண்ட்ஃபுல்னஸ் வந்து நீங்கள் அந்த மாதிரி கடைபிடிச்சா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மறதி அந்த மாதிரி இதெல்லாம் மாறும், பார்த்துக்கொள்ளுங்க.
ஐயோ, அதனால் நீங்கள் வந்து எப்பவும் சிரிக்கிற இந்த மாதிரி வீடியோ எல்லாம் நிறையா பாருங்கள். வாழ்க்கையில் சிரிச்சுட்டே இருங்க. அப்போ உங்களுக்கு இந்த மன அழுத்தம் எல்லாம் வராது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நல்ல சந்தோஷமாக மனசை வச்சுருக்கிறதுக்கு. இந்த பொண்ணு சீனி எடுக்க போனது எங்கே? அதனால் நீங்கள் என்ன வீடியோலாம் நல்லா இருக்கா, எல்லாம் பிடிச்சிருக்கான்னு பார்த்து வீடியோ வந்து கமெண்ட் லைக் எல்லாம் கொடுங்க, சரியா? அதை சிரிச்சிட்டு சரியில்லை இல்லை. போங்கிட்டு.